எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நாளாக பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் பேசணும்னு நினைப்பேன். உண்மையிலுமே நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாவே எல்லோரும் நேரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிச்சயமாக நேரமே இல்லைங்க. ஏன்னா அடுத்தடுத்து வேலைகள் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த சேனலை ஆரம்பித்ததுக்கான நோக்கமே வந்து கருத்தடையை வந்து அவேர்னஸ் கொடுக்கணும், தடுப்பூசி கருத்தடைக்கான அவேர்னஸ் கொடுக்கணும், அப்புறம் நம்மளால் முடிஞ்சது கருத்தடைகளை பண்ணிவிடணுன்ட்டு. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய நம்ம வீடியோஸ் வந்து கருத்தடை வீடியோ தான் போட்டிருப்பேன். அப்புறம் அடாப்ஷன் வீடியோ போட்டிருப்பேன். அடாப்ஷன் அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அதில் பெருசாக ஒரு நம்பிக்கையே வரலைங்க. நிறையா ஒரு விஷயங்கள் வந்து நான் ஒரு ஒரு அஞ்சு பேர் நல்லா பார்த்துக்கிறாங்கன்னா அதே அஞ்சு பேர் அதில் ஆப்போசிட்டாக இருக்காங்க. அதனால் எனக்கு அடாப்ஷன் மேலேயே ஒரு மனசே இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா ரொம்ப தூரமெல்லாம் நான் கொண்டு போய் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. எல்லாத்தையும் கொலை குறை சொல்லலை, சில பேர்னால ஒரு விஷயங்கள் எல்லாமே பயமாக இருக்குது. அதை நான் ஒரு சில வீடியோஸ் வந்து தர்றேங்க, எதனால் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ தரேன். ஒரு ஒரு குட்டிகளுக்கான கதைகள் இருக்குதுங்க அதில், சரிங்களா? சரி, அது இருக்கட்டுங்க. அப்புறம் க கருத்தடை வந்து நான் ஃபஸ்ட்டு ஹெல்ப்புன்னு கேட்பேன். நிறைய பேர் அந்த கருத்தடைக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நானும் வந்து தைரியமாக எடுத்து பண்ணினேன். அதுக்கப்புறம் நிறைய சேனல்ஸு சேனல்ஸ் வந்து வந்துச்சு. அப்போ நம்ம மக்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரெண்ட்டு அப்போதைக்கு ட்ரெண்ட்டு மாதிரி போயிடுது, எல்லாமே அப்படி தான் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படி இப்படியே மாற்றங்கள் வந்து நான் கருத்தடைன்னு போடுறப்ப எனக்கு சில ஹெல்ப்பே கிடைக்கல. அப்போ நான் வந்து என்னோடய காசு, அது போக கடன் ஆகிட்டு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இன்னுமே கடன் இருக்குதுங்க. அறுபதாயிரரூபா இருக்குது ஹாஸ்பிட்டலில். ஏன்னு கேட்டால் நான் வந்து எனக்கு வீடியோ போட தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்லா என்னோடய வீடியோ நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அடிப்பட்டி எடுத்தால் ஃபஸ்ட் நாள் போடுவேன், செகண்ட் போடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு போய் அதுக்கு சாப்பாடு கொடுப்பேன், வருவேன். ரொம்ப அதை மிகைப்படுத்தி நான் போட மாட்டேன். அதே போல் ஒரு சோகத்தை வந்து நான் ரொம்ப காமிக்க மாட்டேன். எனக்கு என்னமோ தெரில, என்னைய நான் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்கணுன்ட்டு நினைப்பேன் எல்லா விஷயங்களுமே. அப்படிங்கிறப்ப எனக்கு அது அந்த சோகத்தை சோகம் வந்து இருக்கிறத இறப்பு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அதை வந்து அது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம். அதை நான் அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து நீங்கள் எல்லாருமே அதை ஃபீல் பண்ண பண்ண வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மனசு வர்றதில்ல. அப்டேட் கொடுப்பேன், இறந்துருச்சு அப்படிங்கிறது, அவ்வளோதான். மற்றபடி அது அதுக்கப்புறம் பாருங்கள், என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சரிங்களா? அப்படி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கண்ணில் பார்த்தது ஒரு சில பேர் கொடுக்கறது. நான் எப்போவுமே அடாப்ஷன் வந்து நிறைய பேர் நாங்கள் வளர்த்துறோம், வீடு காலி பண்ணி போக போகிறோம். இந்த க எல்லாமே ப்ரீடு லேப் ஆகட்டும், ஜெர்மன் செப்பாட் ஆகட்டும், இல்லை பொமேரியன் ஆகட்டும், இப்படி வந்து நிறைய எனக்கு கால்ஸ் வரும். நான் எதுக்குமே ஓகே சொல்ல மாட்டேன், நோ சொல்லிடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு மாதிரி வளர்த்திருப்பாங்க, நம்மக்கிட்ட அது எப்படி நடந்துக்கிறதுங்கிறது தெரியாது. நம்மக்கிட்ட மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு அப்பாவி தெருவில் இருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம பார்க்குறோம். அவனுங்களே அப்பாவின்னு சொல்கிறத விட அதில் சின்ன குட்டியும் இருக்கும், பெருசும் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவனுங்க மட்டும்தான் செட்டாக இருப்பானுங்க. இப்போ நம்மக்கிட்ட நாற்பது பேர் இருக்கிறானுங்கன்னா இவனுங்களுக்குள்ளே அடிச்சுக்குவானுங்களே ஒழிய ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டது கிடையாது இப்போ வரைக்குமே. ஆனால் வெளியிலிருந்து வர்றவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, நல்ல செல்லமாக வளர்த்திடுவாங்க. அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறப்ப அதனுடைய வரலாறே நமக்கு தெரியாது, நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒன்று நமக்கு அது பாதிப்பு, இல்லை அப்படின்னா நம்ம குட்டிகளுக்கு பாதிப்பு, இல்லைன்னா நம்ம நம் அது அப்பாவியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம குட்டியெல்லாம் சேர்ந்து அதை கடிச்சிரும். அப்படிங்கிறப்ப எல்லாமே பாதிக்கும். அது எப்படி நம்ம பண்ணணும்னா, ப்ரீடு வாங்கி நம்ம இடத்துல வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வைக்கிறோம், இல்லை நம்மளே பார்த்துக்குறோம்னா அதுக்கு தனியாக கவர்மெண்ட்டுக்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும், அதுக்கு தனியாக கிணல் அமைக்கணுங்க, ஆள் போடணும், இதெல்லாம் இருக்குதுங்க. நம்ம எதுக்கு இதுக்குள்ளே வந்தோம்? நம்ம கேப்பாரற்று கிடக்கிற நம்ம தெருவில் இருக்கிற கைவிடப்பட்ட அனாதையான நாய்களுக்கு தான் நம்ம நம்ம என்ன சொல்கிறது கை கொடுக்க வந்தோம். இப்படி நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு நம்ம தப்பாக நினச்சிட்டு போகிறாங்க, அதை பற்றி எனக்கு ஒரு கவலையுமே இல்லைங்க, சரிங்களா? அந்த பாவத்தை அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. ஒரு ப்ரீடை வந்து சின்னதாக எடுத்து வாங்குறாங்க, வளர்த்திட்டு இதில் ஒரு காரணம் எப்படி தெரியுங்களா? இது வந்து நம்ம சும்மா சொல்லலைங்க. நான் ரெக்கார்டு இல்லை என்கிட்ட, எதுவுமே ரெக்கார்டு கிடையாது என் ஃபோனில். நான் என்னை ரெக்கார்டு வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் ப்ரூவ் பண்ணலாம் அதையெல்லாம். அது வந்து என்னோடய இப்போ லேட்டஸ்ட் மொபைல்லலாம் ரெக்கார்டு இல்லைங்க இல்லையா? அது ரெக்கார்டு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அது சவுண்டு கேட்குமாமா, அது பார்த்து தான் அது வைக்கணும், வேறு வழி இல்லை. ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க, வீடு காலி பண்ணி போகிறோம், பத்து நாள் பார்த்துக்கோங்கன்ட்டுங்க. இது ஏதாவது நம்மளை கண்டால் எப்படி அவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஒரு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கான்ட்டு பாருங்களேன். அதெல்லாம் எப்படி தெரியுங்களா, நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே போயிடுறதுங்க. அப்புறம் என்னமாங்க, உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ காசு வேணாலும் தரம்பாங்க. அதுன்னு எல்லாருமே கேட்குறதுங்க. அதுக்கான பண தேவைகள் வந்து இவங்க கொடுக்குற காசில் நிவர்த்தி ஆகாதுங்க. கிணலுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தெரியுங்களா? எங்கள் டாக்டர்கிட்ட குறைஞ்சபட்சம் ஏசியில் வச்சா எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்ங்க, சரிங்களா? அது போக நம்ம தனியாக வச்சு பார்க்கணுன்னா அதுக்கு தனியாக ஃபுட்டு, எல்லாமே கொடுத்து பார்த்தோம்னா குறைஞ்சது அந்த குட்டிகளோட வெயிட்டை பொறுத்தளவுக்கு பணம் வாங்குவாங்கங்க. ஆனால் நல்லா பார்த்துக்குவாங்க. அவ்வளோ அமௌண்ட்டு. குறைஞ்சது நீங்கள் நானூறுரூவா போட்டால் கூட மாதம் ஒரு குட்டிக்கு பன்னெண்டாயிரரூவா தரணும். அது யாருனாலையாச்சும் கொடுக்க முடியுமா நினச்சி பாருங்கள். அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த குட்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் தர்றோம் அப்படின்ட்டு. அதனால் கண்டிப்பாக நான் வந்து வாங்க மாட்டேங்க, நோ சொல்லிடுவேன். அது வந்து பிஸ்னஸாக நம்ம பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறதுல தவறு எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிஸ்னஸ் தான். எப்படின்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்ம கரெக்டாக லைசன்ஸ் வாங்கி அதுக்கு ஒரு ட்ரெயினர் போடணுங்க. ஒரு நாய்னா ஒரு ப்ரீடுனா பத்து வெரைட்டி இருக்குதா, பத்து வெரைட்டியோட குணங்கள் எப்படி, அது எப்படி நம்ம டீல் பண்ணணுங்கிறதெல்லாம் நமக்கு அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க. நம்ம பாட்டுக்கு போய் எடுத்தேன் கவுத்தோன்னு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் ஆபத்தாயிரும். எனக்கு மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம குட்டிகளுக்கும் ஆபத்தாயிரும். அதனால் நான் அது பண்ண மாட்டேன். அதே மாதிரி அதுவும் பாவம் செல்லமாக வளர்த்திடுறதுங்க. கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுக்கிறது. நான் இத்தனை பேர் வ வளர்த்துறேன், எல்லாருமே நினைக்கலாம் வீட்டுக்குள்ளே விடலை, கொஞ்சலை, தூக்கி வைக்கலைன்னு. அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க. அதுக்கு அதுக்கு தேவை வருஷத்தில் ரெ ரெண்டு தடுப்பூசி, ஏஆர்வி ஒன்று, ஒரு நோபி வேக்சின். அது வந்து நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கான ஊசிங்க, அவ்வளோதான். நல்ல ஃபுட்டு காலையில் என் நான் எப்படி கொடுப்பேன்னா காலையில் நல்லா ஹெவியாக கொடுப்பேன், நைட்டு வந்து நல்லா தண்ணி போல் கொடுப்பேன். அதுதான் என்னால் முடிஞ்சது நான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அது போதும். அப்புறம் இடையில ஏதோ உடம்பு சரியில்லையா உடனடியான அதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் பார்க்குறோம். அப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து, இவ்வளோ தான் இதுக்கானது. உண்ணியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டிகளுக்கெல்லாம் எதுக்குமே இல்லைங்க. ஏன்னா வெளியெல்லாம் அது விடுறதில்ல, அதனால் அதுக்கு உண்ணியெல்லாம் இல்லை. அப்படி வந்துட்டாலும் கூடி அதை உடனே நம்ம பார்த்து அது என்ன பண்ணணுமோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு. அதே போல் ஸ்கின் பிரச்சனை இருக்குதுன்னா அதை தனியாக வச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு. இவ்வளோ தான் நம்ம பார்க்குறோம். இதுவே இதுதான் நம்மளால் முடியும். ஆனால் ப்ரீடு அப்படி இல்லைங்க. ஜெர்மன் சப்பாட் எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம கவனிக்கணும். அவனுங்களை ஒரு ஆளை கவனிக்கிறதுல நம்ம இத்தனை பேர்த்தையும் கவனிக்க முடியாதுங்க. அப்போ நம்ம எதுக்கு இதுக்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறதே நமக்கே குழப்பமாகி மறந்துடுவோம், எதுக்கு நம்ம இதுக்குள்ளே வந்தோங்கிற மாதிரி. சரிங்களா? அப்படிங்கிறப்ப அதே போல் நம்ம தெரு தெருவிலிருந்து எடுக்கிற ஜீவனாக இருந்தாலும் கூடி இதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க. இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ இடம் இருக்குதோ அதுக்குள்ளே இவ்வளோ தான் வச்சு பார்க்கணுங்கிற ஒரு ரூலெல்லாம் இருக்குது. ரெண்டாவது ஆண்குட்டி பெண்குட்டி எல்லாம் ஒன்றா வச்சுருக்கிறப்ப பார்த்து பார்த்து அது எது ஹீட்டுக்கு வருதோ அதுக்கு வந்து கண்டிப்பாக கருத்தடை பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், லியோவுக்கு டைகருக்கும் பண்ணலை. இப்போ டைகருக்கு ஆறு வயசு ஆகுது, லியோவுக்கு எட்டு வயசு ஆகுதுங்க. பண்ண முடியாது அவனுங்களுக்கு, ஏன் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்னும் இருக்கிற சின்ன குட்டி ஃபீமேல் குட்டி எல்லாத்துக்குமே கருத்தடை பண்ணி விட்டுருவேன்.
அதே போல் நான் வந்து வச்சுருக்கிறது ஒரு மூணு சென்ட் இடம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாற்பது பேர்கிட்ட இருக்கிறானுங்க. அது போக வெளியில் ஒரு பத்து பேர் நம்ம கண்ட்ரோலில். இந்த நாற்பது பேர்த்துக்குமான ஃபுட்டு இது கொடுத்தாங்களே போதும், இதை என்னால் முடியும். இதுக்கே ஆள் கிடையாதுங்க, நானே தான் பார்க்குறேன். எனக்கே அந்த சாப்பாடு பெரிய பாத்திரங்களா, அதில் வந்து அந்த சாப்பாடை போட்டு அந்த கலைக்கிறப்ப அப்படியே ஷோல்ட்ரு பெயின் பயங்கரமாக இருக்குங்க எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து இப்போ நம்ம ஒரு ஜென்னாக இருக்கிறோன்ட்டு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வந்து ஒய்ஃப் இருப்பாங்க, சமைச்சு வச்சுருவாங்க. நம்ம போய் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போவோம். பிளேட்டுக்கு சாப்பாடு வரும், நம்ம சாப்பிட்டு தூங்கிடலாம். இந்த வேலையை ஒரு முழு மூச்சாக செய்யலாங்க. ஒரு லேடிஸாக இருந்துட்டு செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை கவனிக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமையல் பண்ணி வைக்கணும், அதே போல் இவனுங்களுக்கானதை செய்யணும். எனக்கு ரெண்டு குழந்தையுமே சிசேரியனுங்க. அப்படிங்கிறப்ப சிசேரியன் அப்படின்னாவே நார்மலாக வீட்டு வேலை செய்கிறதே பெரிய விஷயங்க. நான் ஏதோ ஒரு சுறுசுறுப்பாக செய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கான பெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்கும். ஏன்னா எனக்கு வெயிட்டு ரொம்ப கம்மி, நான் ஒரு நாற்பத்தி எட்டு கிலோ தான் இருப்பேன். அப்படிங்கிறப்ப என்னோடய இடுப்பு என்னென்ன அந்த வெயிட்டு தாங்க முடியுமோ அதுதான் நான் சமக்கணும். நான் என்ன பண்ணுறேன், தண்ணியை மோந்து மோந்து அதை கழுவுறக்கு, அந்த கிணல் கழுவுறக்குள்ளே போதும் போதும்னு போயிடுது. அது போக சாப்பாடு டெய்லியும் ரெண்டு டைம் கொடுக்குறேன். நான் ஒரு டைம் கொடுக்குறது இல்லைங்க, தொடர்ந்து நான் வீடியோ தரேன் பாருங்க. ஏன்னா காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு தடவை தருவேன். ஏன்னா எனக்கு ஃபுட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க. வந்து நம்ம எல்லா வீடியோவும் போடுறோம், ஃபுட்டு கொடுக்குற வீடியோ கண்டிப்பாக போடணும், அது வந்து முறை. அதனால் நான் போடுறேன். இனி வந்து ரெகுலராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்றைக்காவது தவிர்க்க முடியாமல் மிஸ் ஆனால் தான் காலையில் என்ன சாப்பாடு தரேன், சாயந்தரம் என்ன சாப்பாடு தரேன், என்னோடய இதோட அன்னைக்கு டேட்டோடு போட்டு நான் வீடியோ கொடுக்குறேங்க. சரிங்களா? அப்போ நம்ம ரெண்டு நேரம் சாப்பாடு தரோம். இவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுத்துடலாம். க்ளீனிங் ஒர்க்குங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் எல்லாம் எடுத்து போட்டுட்டு. திரும்ப நான் வந்து கம்பெனி எனக்கு வீட்டில் போய் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கம்பெனிக்கு போகணும். கம்பெனி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக எப்போவுமே மக்கள் வந்து நமக்கு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறது கூடாது. பணம் பத்தாதுங்க நிச்சயமாக. இவங்களுக்கான செலவு மக்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம பண்ணவே முடியாது. ஆனால் என்னென்னா முழுக்க மக்களவே நம்ம சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வேலை வந்து இருக்கிறனால சொல்கிறேன். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நானும் ஃபுல்லாக உங்களை தான் நம்பி இருக்கணும். எனக்கு ஏதோ வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப அதை ஏங்க நம்ம மிஸ் பண்ணணும்? அதனால் வந்து எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் தவற விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய வேலையை வந்து நான் இப்போ நான் ஃபஸ்ட்டில் தைப்பேன். நான் ஒரு மிஷின் வந்து நான் தைப்பேன். இப்போல்லாம் தைக்கிறவே முடியறதில்ல என்னால். போய் சும்மா பார்ப்பேன்.
ஏன்னா நான் இருந்தால் தான் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க வந்து என்னை நம்பி வந்து ஒரு முப்பது குடும்பம், முப்பது லேடிஸ் இருக்கிறாங்கங்க. குடும்பம்னு சொல்ல முடியாது, முப்பது லேடிஸ்க்கு நான் வேலை தரேன். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா நான் வந்து அங்கே இருக்கணும். சொல்லுவாங்க, வேணிக்கா நீங்கள் இருக்கிற மாதிரி கம்பெனி இருக்காதுக்கா அப்படிம்பாங்க. அதனால் நான் மதியானம் போயிடுவேன். சாயந்தரம் வந்து இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்ப போயிடுவேன். இதுதான் என்னோடய டெய்லி வேலையாக பார்த்துட்ருக்கேன். ஆனால் இது வந்து என்னை நான் கவனிச்சுக்கணும். நான் வந்து இப்போதைக்கு ஐயோ எல்லாம் பார்க்குறேன்ட்டு நிறைய சேர்த்து வச்சு பண்ணினேன்னா நிச்சயமாக நான் ஒரு ஒரு பத்து வருஷம் இந்த வேலையை செய்கிறேன்ட்டு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே டவுன் ஆயிடுவேன். இந்த வேலைக்கெல்லாம் ஆளும் கிடைக்காதுங்க. இதுக்கான வசதிகளை வேணால் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஒரு போர் போட்டு அந்த கிணலுக்குள்ளையெல்லாம் அந்த பாத்ரூமை வந்து எடுத்து இப்போ வெளியே போடுறோம். எடுத்து போடாமல் அப்படியே கழுவி விட்டுறலாம். எங்கள் ஹாஸ்பிட்டலில் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மெத்தேடு தான் நான் பண்ணியிருக்கேன். ஓஸ் போர் போட்டோம்னா ஓஸை போட்டு நல்லா அடித்து விட்டோம்னா போயிடும். ரிங்கு பதிச்சிருக்கேன். எல்லாம் அந்த ரிங்குக்கு போயிருச்சுன்னா மாதத்தில் அந்த ரிங்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மூணாயிரரூபா கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூணாயிரம் நாலாயிரரூபா கூட கேட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இதுவே நம்ம சம்பளத்துக்கு போட்டோம்னா ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா இல்லாமல் வரமாட்டாங்க. பன்னெண்டாயிரரூவா நமக்கு சம்பளம் தரணும் அதுக்கு. நான் அதனால் என்ன பண்ணிட்டேன், பேசாமல் இப்படி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள இப்போ நான் நான் இருந்தால் நான் பண்ணுவேன், இல்லைன்னா என் பையன்லாம் அதெல்லாம் பண்ணிடுவான். நான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்ததே பார்த்திங்கன்னா எனக்கு அப்புறம் நம்ம இதை வந்து யார் எடுத்து செய்வா அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மா எடுத்தான் கவுத்துன்னு இதுக்குள்ளே வர முடியாது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்தும் வைக்கக்கூடாதுங்க. நம்ம உடம்பு இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. திடீர்னு உடம்பு சரியில்லை, ஒரு பத்து பதினஞ்சு நாள் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னால் எனக்கு அப்புறம் யார் அதை பார்ப்பா? என் பையனோ என் பொண்ணை தவிர யார் பார்ப்பா சொல்லுங்கள்? யாருமே பார்க்க மாட்டாங்க. அதனால தான் நான் அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் செஞ்சேன். எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே செஞ்சுருவாங்கங்க. ஆனால் அவங்க சின்ன குழந்தைங்க தானே, அவங்களுக்கான வேலையை நம்ம ஈஸி பண்ணி வைக்கணும். அப்படின்னா என்னென்னா கொஞ்சம் மே அந்த பாத்ரூமெல்லாம் எடுக்காமல் அப்படியே ஓசை போட்டு கழுவி விடுற வேலை அவங்க ஈஸியாக செஞ்சுருவாங்க. அதுக்கானது நிச்சயமாக அடுத்தது பண்ணி ஆகணும்னு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே எப்படியாவது போர் போடணுங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு சில பேர் ஒரு சிஸ்டர்ஸ் வந்து எல்லாம் பண்ணுறேன்னு இருக்கிறாங்கங்க. சேனல்லையும் போட்டு, ஏன்னா ரெண்டு லட்சம் ஆகும், கண்டிப்பாக நான் அதை போட்டு வைக்கணும். அதே போல் இந்த நாற்பது பேருங்கிறப்ப இந்த நாற்பது வெளியில் பத்து ஐம்பது பேர் எனக்கு எப்படியோ பார்த்துருவேன், அதை தவற விட மாட்டேன். ஆனால் அதுக்கு மேலே என்னால் தம் பண்ண முடியாதுங்க. அதே போல் ப்ரீடு எனக்கு தயவு செய்து கே கேட்காதீங்க. எனக்கு அது தெரியவும் செய்யாதுங்க. எனக்கு ஆள் பழக்கமெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. யார் கூடயுமே நான் கம்பெனி உண்டு, என் வீடு உண்டு, அதுதான்.
எனக்கு வந்து எப்படின்னா கம்பெனியில் இருக்கிறவங்க தான் எனக்கு தெரியும். இப்போ இந்த சேனல் பண்ணதுக்கப்புறம் தான் நிறையா இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்கீங்க. மற்றபடி நான் பக்கத்து வீட்டில் கூட நான் பேச மாட்டேங்க. நல்லா எந்திரிப்பேன், என் வேலையை முடிப்பேன், கம்பெனிக்கு போயிடுவேன். அப்போ அஞ்சாறு பேர் குட்டிங்க இருக்கும், அதுகளுக்கான பார்ப்பேன். மற்ற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு ப்ளவுஸ் தைப்பேன். அப்புறம் வந்து நான் இந்த ஊறுகாய் மசாலா எல்லாமே கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். அதை நான் அடுத்தடுத்த வீடியோஸ் சொல்கிறேன். அது எங்கள் பெரியம்மா வீட்டில் கொடுத்து பண்ணிகிட்ருக்குறேங்க. அது வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அங்கே வேலை செஞ்சு எனக்கு பேக்கிங் பண்ணி வந்துடும். அதுவும் சேர்ந்து நான் சேல்ஸ் பண்ணுறேன். எப்படியாவது ஒரு பத்து ரூபா நம்ம சம்பாரிச்சா தாங்க நம்ம எதுவுமே பண்ண முடியும். அதுக்காக தான் அதெல்லாம் நான் பண்ணுறேன். அப்போ எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் எதை பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் என்னோடய மூளைக்கு வந்து தேவையே இல்லை, அப்படி போயிட்டுருக்கும். சரிங்களா? அப்போ இப்போ நீங்கள் ப்ரீடு அப்படின்னா எனக்கு யாருக்கிட்டேயும் எனக்கு கொடுக்க தெரியாதுங்க. அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது சேலமில் உமாக்கா, அது போக கலைவாணி சிஸ்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவ்வளோதான், ரெண்டே பேர் தான். அவங்கக்கிட்ட தான் கேட்பேன். அவங்கள தவிர எனக்கு யாரையும் தெரியாதுங்க. அதனால் அது நான் எடுக்கவும் மாட்டேன். தப்பாக நினச்சிக்கிட்டிங்கனாலும் பரவாயில்லைங்க. அதை எடுத்தால் தான் நம்ம நல்ல பிள்ளை அப்படின்னம்னா அந்த நல்ல பிள்ளைக்கான பட்டமே எனக்கு வேணாம். நான் எதுக்கு வந்தேனோ இது இவங்களுக்கு தான் வந்தேன். அவங்களும் பாவம் தான், இல்லைன்னு சொல்லலை. எடுக்கிற ஆள் இருந்துச்சுன்னு வைங்களேன், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. எடுக் அவேர்னஸ் கொடுக்கலாம், எடுக்காதீங்கன்னு சொல்லி. இவங்க ஏங்க அதை எடுக்கணும்? அந்த பாவம் சும்மாவே விடாது, கண்டிப்பாக அனுபவிப்பாங்க அவங்க. அப்புறம் நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, கருத்தடைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலான்னு பார்க்குறேங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமில்லை, இப்போ ஏதோ ஒரு ஊர், இப்போ என்னை சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே சாப்பாடு கொடுத்துட்ருக்கீங்க, கருத்தடை பண்ணணும் அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாதத்தில் இப்போ இருக்கிறதுக்கு வந்து ஒன்றோ ரெண்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் முடிஞ்சால் கொடுங்க. சுத்தமாக உங்களால் முடியலைன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு குட்டி நம்ம பட்ஜெட்டுக்கு ஒரு ரெண்டுக்கு வந்து நம்ம பண்ணலாம். ஏன்னா சிஸ்டர்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது போக சேனல்லையும் வந்து போடலாம், கருத்தடைக்கு போடலாம். சரிங்களா? போட்டு, ஆனால் ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டோ மூணோ நீங்கள் ஆனால் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணுங்க. அது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலில் ஐம்பது கிலோமீட்ரு ஈஸியாக வந்துக்கலாம். ஆட்டோக்கு முதல் கொண்டு இல்லை அப்படின்னா நான் தரேன், கொண்டு வந்து பண்ணிக்கோங்க. அதை அப்டேட் கொடுத்துருவோம், இந்த மாதம் இது பண்ணணுன்ட்டு. அவங்களோட மொ முகத்தை காட்டாட்டி பரவாயில்ல, முகத்தை கூட நம்ம காமிக்காமல் அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாங்க. இதுதான் இனிமேல் நான் செய்ய போகிறேன். நிச்சயமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அதுக்கெல்லாமே. இதை முழுசாக கேட்குறீங்களா என்னென்னு தெரியல, நான் ஷார்ட்ஸில் கூட இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து ஆடு மாடாக இருந்தால் கூட அதை விற்றுட்டு போயிடலாம். இதை வந்து விற்கவும் முடியாது. பாவம் நம்ம கொட்டை இருந்துட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சொகுசாக இருந்துட்டு நமக்கு அப்புறம் பாவம் அது கஷ்டப்படக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை தம் பண்ணுறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு நல்லது அப்படின்னா கருத்தடை. அப்புறம் கால் இல்லை கண்ணுக்கு இது தெரியல அப்படின்னா கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அதுவும் இந்த மூணு சென்ட்டுக்குள்ளே எவ்வளோ வைக்க முடியுமோ அதுதான் என்னோடது. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய கம்பெனி வந்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப நான் வேலை செஞ்சாகணும்னு யாரையும் சொல்லலை. எனக்கு இருக்கிற வேலையை நான் விட விட மாட்டேன் கண்டிப்பாக. அதில் வ அதில் வர்ற வருமானமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இவங்களுக்கு போடுவேன். வேலை வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கறதுங்க, அதுக்கு தான். அப்புறம் இவங்களுக்கான செலவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாதத்தில் கறி வாங்குறதுக்கே பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் ஆயிருங்க. சிலிண்ட்ரு எனக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு முடியும். தண்ணி நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். அது போக என்ன மருந்துகள் வாங்கணும். அப்புறம் கரண்ட் இருக்குது இங்கே, கமர்ஷியல் கரண்ட்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துருங்க. முப்பதாயிரம் ரூபாயில் கொஞ்சம் பேர் ஃபுட்டுக்குன்னு சொல்லி தர்றாங்க. அதுலேயுமே எல்லோரும் தருவாங்களான்னு பார்த்தா வராது. அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு என்னால் மட்டும் எவ்வளோ போட்டுற முடியுங்கிறீங்க, ஒரு பதினஞ்சாயிரம் போடலாம், அவ்வளோதான் என்னுடைய வருமானத்துலேருந்து. அப்புறம் எனக்கும் என் பொண்ணு இருக்குது, என் ஃபேமிலிக்கானதெல்லாம் பார்க்கணும் நான். அப்படிங்கிறப்ப என்னால் அவ்வளோதான் பண்ண முடியுதுங்க. அதை போடுவேன். கருத்தடைக்குங்கிறப்ப மாதத்தில் ஒன்று எனக்கு யாரும் கொடுக்கல அப்படின்னா கூடி, இல்லை மற்ற செலவு கொடுக்கலனாலும் கருத்தடையப்போ ஏதோ கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அது வேணால் பண்ணி விடலாங்க. அப்புறம் காலங்கள் மாறி ஏதாவது ஒன்று ஆள் வேணுங்க. இதுக்கெல்லாம் மெயினாக பார்த்திங்கன்னா மணி பவர், மேன் பவர் ரெண்டுமே வேணும். அதெல்லாம் நம்மளை தேடி வருது வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம செய்யலாம். இப்போதைக்கு கருத்தடை பண்ணி விடலாம். கால் இல்லை அது சர்வே பண்ணாது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பார்க்கலாங்க. தூக்கம் வந்துருச்சு எனக்கு நைட் நேரங்காட்டிக்கு. ஓகே, இவ்வளோ நேரம் யார் கேட்டீங்க என்னன்னு தெரியல. மறுபடியும் விரிவாக பேசுகிறேங்க. வாரத்தில் ஒரு நாளாவது கொஞ்சம் பேசினா தான் ஒரு தெளிவு கிடைக்கும். எதுவும் தப்பாக பேசியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க என்னைய, சரிங்களா? நன்றிங்க.